பொம்பளைங்களா பிறந்த நாங்க இதெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஏன் உன் தங்கச்சிக்கு நடக்கல? கேளவல.
ஆமாண்ணா, அம்மா சொல்ற மாதிரி இதெல்லாம் சகஜம்தான். காலேஜுக்கு பஸ்ல போறப்போ மேல வந்து வந்து விழுவாங்க. நாங்க தள்ளி தள்ளி போனாலும் பக்கத்திலே உரசிட்டு தான் நிப்பானுங்க. வேலைக்கு போற பொண்ணுங்களோட ட்ரெஸ்ஸ வாங்கி பாருனா, அதுல எவ்வளவு கைரேகை இருக்குன்னு உனக்கே தெரியும்.
நான் சொல்றேனேன்னு தப்பா நினைக்காதீங்க தம்பி. எங்க கார்மெண்ட்ஸ்ல சூப்பர்வைசர் சொல்லித்தரங்கிற பேர்ல தினமும் உரசிட்டு தான் இருக்கிறான். கம்ப்ளைண்ட் பண்ணா வேலை போய்ங்கிற பயத்துல யாருமே சொல்றதில்ல. இதெல்லாம் எங்களுக்கு பழகி போச்சு தம்பி.
உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருப்பேன் ரேஷன் கடைக்கு போயிட்டு வாடான்னு. ஆனா நீ கௌரவ குறைச்சல் நினைச்சு போக மாட்டேன். அங்க நான் போகும்போது ஒவ்வொரு தடவையும் பணம் வாங்கும் போது அவன் என் கையை தொட்டு தொட்டு தான்டா வாங்குறான். உன்கிட்ட வந்து சொல்ல சொல்றியா? அங்க ஒருத்தன் என் கையை தடவுறான், நீ கடைக்கு போடான்னு. இதெல்லாம் எங்களுக்கு பழகிருச்சு. சகிச்சுக்கிட்டு வாழ கத்துக்கிட்டோம். எங்களெல்லாம் காப்பாத்தணும்ன்ற பேர்ல மறுபடியும் எந்த பிரச்சனையும் பண்ணாம இரு போதும்.